சார், இந்த இசிஹெச் இது எங்கே சார் இருக்குது?
என்னங்க?
இசிஹெச் ஆஃபீஸ் தெரியலையா?
தெரியலையே. இதுல போங்க, இங்கே நிறைய ஆஃபீஸ் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு கட்டிங்கு செகண்ட் கட்டிங்கில் போங்க. ஏதாவது ஆஃபீஸ் தேடி வந்துருக்குறாங்க. சரி, நம்மளுக்கு தெரியல. சரி நண்பர்களே, நம்ம வந்து இன்றைக்கி என்னென்ன வேலை வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நேற்று வந்த வேலை நேற்று போயிட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுக்க முடியல. அதனால வந்து இன்றைக்கி எடுத்து கொடுக்குறேன். அவங்களுக்கு என்னென்ன எடுத்து கொடுக்குறோன்னு பாருங்கள். ஒன்றும் பெருசாலாம் லாபம் கிடையாது. 500 ரூவாய்க்கு எடுத்து கொடுக்குறேன்னா எனக்கு ஒரு 50 ரூபாய் கிடைக்கும். இதுதான் லாபம். அந்த 50 ரூபாய் நான் பெட்ரோல் போட்டால் எனக்கு ஒன்றுமே கிடையாது, சும்மா தான் போயிட்டு வரணும். அதுவும் வீட்டில் உட்காந்து அதுக்கும் வழி கிடையாது இல்லைங்களா? அதனால சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். நேற்று வந்து வேலை, இன்றைக்கி தான் எடுத்து கொடுத்து அவங்க 2 தடவை ஃபோன் வச்சிட்டாங்க. என்னென்ன எடுத்துருக்குறேன்னு காட்டுறோம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். நம்ம சேனல்லங்க இந்த ஸ்நாக்ஸ்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ போடுறோம். புதுசாக பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. என்ன எடுத்துருக்குறான்னு மொதல் பாருங்கள், காட்டுறோம் பாருங்கள். இது வந்து 5 ரூபா பாக்கெட்டு கானுங்க, ஒரு பண்டலு. இது வந்து ஆனியன் வத்தல் 5 ரூபா பாக்கெட்டு. இந்த இதெல்லாம் வந்து நம்மளுக்கு ரெடிமேடாகவே வந்து கடைங்களில் கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் பொரிச்சு கூட சாப்பிட்லாம். உப்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா அருமையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வத்தலும் வந்து ரெடிமேடாகவே கிடைக்கிது கடைங்களில். ஒரு கிலோவே வந்து 60 ரூபா 70 ரூபா இருக்கும். இது பொரிச்சு அப்படியே காரம் போட்டுக்க வேண்டியதான், உப்பு போடக்கூடாது. பார்த்தீங்கன்னா மல்லாட்டை பயிறு 10 ரூபா பாக்கெட்டு. நம்ம வந்து கடைக்கு வந்து 8 ரூபாய்க்கு கொடுக்குறோம், அவங்க 10 ரூபா வச்சுக்குவாங்க. உருளைக்கிழங்கு சிப்ஸு 10 ரூபா பாக்கெட்டு. இது வந்து 10 ரூபா தான், எல்லாமே 10 ரூபா தான். இது வண்டி தான் 5 5 ரூபா. இதுவும் இதுவும் 5 5 ரூபா. மீதி எல்லாம் 10 ரூபா. காரா சேவு 10 ரூபா பாக்கெட்டு. காரா பூந்தி 10 ரூபா பாக்கெட்டு. வேறு என்ன இருக்குது? உருளை குச்சி சிப்ஸு. இது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் சாஃப்டாக இருக்கும். 10 ரூபா பாக்கெட்டு.
இதில் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா 10 10 பாக்கெட்டு, 10 பாக்கெட்டு வந்து 100 ரூபா. நம்ம வந்து 80 ரூபாய்க்கு தரோம். 80 ரூபாய்க்கு தரோம். அவங்களுக்கு 100 ரூபாய்க்கு நிற்கும், 20 ரூபா கிடைக்கும். அதேமாதிரி தான் எல்லாமே. இது வந்துட்டு 40 ரூபா போடுறோம், 10 ரூபாய் கிடைக்கும். ஆனால் நடு மத்தியில் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கே 50 ரூபா தான் கிடைக்கும். இதுக்கு மேலே ஒரு லாபமும் கிடையாது. இதுக்கு மேலே எதுவுமே லாபம் கிடையாது. இதுதான் லாபம் பிஸ்னஸ். இதுதான் பிஸ்னஸ். இது அதிகமாக எடுத்து பண்ணால் ஒரு நாளைக்கு 1000 ரூபா சம்பாதிக்கலாம். அது நிறைய கடைங்கள்லாம் இருந்தது எனக்கு. அந்த கடையெல்லாம் வந்து உள்ளே பூந்து பிஸ்னஸே கெடுத்துட்டாங்க. அதனால் வந்து அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு சும்மா ஒரு 6-7 கடை இருக்குது. யார் கூப்பிட்றாங்களோ அவங்களுக்கு போய் எடுத்து கொடுத்துருவாங்க. அவ்வளோதாங்க இதில் லாபம். வெயில் வேறு ஓவராக இருக்குதுங்களா, சுத்தமாக ஒன்றுமே முடியல. சரி வாங்க அந்த கடைக்கு போய் கொடுப்போம். நீங்களே கொஞ்சம் பாருங்கள். இந்த வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை வந்து அவங்க ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா ஸ்நாக்ஸ்லாம் வந்து எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கடையிலே வாங்க தேவையில்ல. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், தரமாக இருக்கும். நீங்கள் வந்து கடையில் கூட அந்த அளவுக்கு நீங்கள் வந்து கிடைக்காது, நல்லா தரமாக இருக்கும். இதுதாங்க என்னோடய பிஸ்னஸ்ஸு. வேறு எதுவும் நம்ம பண்ணலை. இன்னொரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதில் வந்து அதையும் வந்து அந்த அளவுக்கு பண்ணலை இப்போ. அதனால் இதே பண்ணுறோம், வேறு எதுவும் பண்ணலை. இந்த ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், வேறு எதுவும் பண்ணலை. நம்மளுக்கு இதான் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. இந்த யூடியூப்லேயும் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் ஒன்றும் லாபமும் அதெல்லாம் எந்த காலத்தில் வருமானம் வருமோ தெரில. அதுலேயும் நம்ம விடாமுயற்சின்றாங்க பாருங்கள். அந்தமாரி விடாமுயற்சியில் நான் வீடியோ போட்டுக்கிட்டே தாங்க இருக்கிறேன். நானும் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன் ஒரு 2 வருஷமாக. அது அப்படியே போய்கிட்டே இருக்குது. பார்ப்போம் என்றைக்கு அதில் பணம் வருதோ வரட்டும். அது வரைக்கும் நம்ம வேலையை பார்ப்போம். ஸ்நாக்ஸ்லாம் எப்படி செய்கிறாங்கன்னு தெள்ள தெளிவாக வீடியோ போட்டுட்ருக்குறேன், பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் சேனலுக்கு. வாங்க இப்போ அந்த கடைக்கு கொடுப்போம். ஏன்னா டைம் ஆகிக்கிட்டே இருக்குது. கடையை சாத்திட்டு போயிட்டாங்கன்னா ஒன்றுத்துக்கு சரி வராது. எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுக்கணும். எங்கன்னா கீழே வந்து போச்சுன்னு அதையும் நாங்கள் கல்ல கட்டுவாங்க.
விடாமுயற்சி. எல்லாம் புது காராக போகுது. எல்லாம் புது காரு. எல்லாம் இதில் போய் ஷெட்டில் கொண்டு போய் நிறுத்த போகிறோம். காரை இங்கே இறக்கலான்ட்டு இந்த இடத்துல காரை இறக்கி ஆட்டோ ஓட்டுறோம்.
அதுக்கு என்ன பண்ண? நீங்கள் இருங்க வரேன்.
உங்களையே உங்களே நம்பி நீங்க இல்லை, நான் கேட்கறேன்.
நீங்கள் என்ன சொன்னீங்க? ஃபோன் இல்லை, ஃபோன் இல்லைன்னா எத்தனை
ஃபோன் இல்லைன்னா உங்களுக்கு நான் ஃபோன் அடிச்சேன்னா சொன்ன நேரத்துக்கு நீங்கள் கொண்டு வந்து கொடுக்கணும்ல.
எத்தனை நேற்று வந்து காசு வந்து என் தம்பிக்கிட்ட கேட்டால் அவன் என்ன சொல்லிட்டான், எனக்கு சாப்பாட்டுக்கு வேலைக்கு வந்துருச்சு நான் போகிறேன்ட்டான். அவனை நம்பிக்கிட்டு நான் அங்கே உக்காந்துட்டு கிடக்குறான், வருவான் வருவான்னு. கடைசியில் அவன் அப்படி சொல்லிட்டான். நம்ம அப்புறம் என்ன பண்ண முடியும்? வேறு ஒன்றும் வழி இல்லை. அவன் திரும்பி போயிட்டான். திரும்பி காசுக்கு கொடுப்பான்னு பார்த்தா வாயே திறக்கல. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? திரும்பி நாள் நீங்கள் வந்து எவ்வளோ பேர் போகிறாங்க, உங்கள் கடைக்கு வராங்க, தம்பி ஒரு ஃபோன் கொடுப்பா, ஒரே ஒரு நம்பர் போட்டு கொடுப்பா, ஒரு ஃபோன்
உங்களுக்கு அந்த டைமுக்கு தான் ஃபோன் பண்ணணும், அதுக்கு மேலே ஃபோன் பண்ணக்கூடாது.
டைம் இல்லை, அந்த 12 மணிக்கு நான் அங்கே இருப்பேன், புரியுதுங்களா?
ஆ ஆ ஆ
அதுக்கு மேலே போச்சுன்னா நான் வீட்டுக்கு வந்துடுவேன்.
அதுக்கு மேலே போய் யாரும் வரலன்னு அந்த நேரத்துக்கு என்ன பண்ணுறது?
திரும்பி ஒன்றும் வியாபாரம் கிடையாது, சும்மா 6-7 கடை தான் இருக்குது. உங்கள் கடையை சேர்த்து ஒரு 6-7 கடை தான் இருக்குது. அப்படி இருக்க பார்த்து நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்கவுங்க ஃபோன் அடிச்சா மட்டும் தான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறது.
ம்
முன்னாடி எக்கச்சக்கமான கடை இருந்தது. இப்போ வராங்க பாரு, இந்த மாரி வந்து வந்து எனக்கு அங்கேயே வேலையை தீர்த்துட்டாங்க. எங்க அந்த கம்பெனிக்குள்ளாரே எனக்கு வேலையை தீர்த்துட்டாங்க.
ம்
அதனால தான் எனக்கு வெறுத்து போச்சு. எனக்கு இந்த வியாபாரம் பண்ணுறதுக்கு எனக்கு சுத்தமாக பிடிக்கல.
சரி, எவ்வளோ ஆச்சு?
இப்போ வந்தா 2 3 4 5 6 6
ம் 48.
6 5
48 ஒரு 8 560 ரூபா.
48 560 ரூபா ஆகுது.
ரெட் கலர் குச்சின்னு போயிட்டாங்க ரெண்டு.
560 ரூபா ஆகுது.
இதோ வாங்க.
இந்தா.
ஒன்று.